மாற்று ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கள், ஓம் முருகா சொல்லுங்கள், வெற்றிவேல் சொல்லுங்கள், ஹரி ஓம் சொல்லுங்கள், நமஸ்காரம் சொல்லுங்கள், நமஸ்தே சொல்லுங்கள். நம்ம கொங்கு மண்டலத்தினுடைய புண்ணிய வணக்கம். இதை விட வேறு மொழியே இல்லை. ஆனால் தயவுசெய்து அடுத்தவன் சம்சாரத்தை கூப்பிடாதீங்க. போன பகுதியில் நமக்கு 38வதுல நரேட்டிவ் பற்றி நம்ம நிவாஸ்ஜி பேசியிருந்தாங்க. நரேட்டிவ் நமக்கு அவர் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. வந்திருந்தவங்க கேட்டிருக்கலாம், இல்லை நாம் யூடியூப்பில் தெரிஞ்சிருக்கோம். ஸோ நம்மளாலேயும் நரேட்டிவ் செட் பண்ண முடியும், நம்மளும் அதை செய்திருக்கோம். ஒரு ஜனவரி பிப்ரவரியினுடைய கடைசியிலிருந்து நமக்கு நடந்தது கும்பமேளா. ஜனவரியிலிருந்து பிப்ரவரி 28 வரைக்கும் கடைசி நாள் நடந்தது கும்பமேளா. நம்ம எல்லாரும் பேப்பரில் பார்த்துருப்போம். 3 தேவியர்கள் ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. அங்கே ஒரு பெண் நர்த்தகி நர்த்தனம் செய்து கொண்டிருக்கிறாள். நமக்கு தெரியும் பரதநாட்டியம்னா எப்படி இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குது, நல்லா நடக்குது. 3 பேரும் பாராட்டுறாங்க. அதில் வந்து பராசக்தி மாத்திரம் தனக்கு எம்பெருமான் கொடுத்த மாலையை அந்த அம்மாவுக்கு பரிசாக கொடுக்குறாங்க. அவங்க அந்த மாலையை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா யார்கிட்ட வந்திருக்கு? அன்னை பராசக்தியிடமிருந்து வந்திருக்கு. அப்போ அதுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும். இதெல்லாம் ராமாயணத்தில் நமக்கு வரும். ராமாயணத்தில் ஹனுமனுக்கு தாயார் வந்து என்ன ஒரு முத்து மாலையை கொடுப்பாங்க. அந்த வரலாறு ராமாயணம் படித்தா நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு மாலையை கொடுத்தாங்க. இதை வாங்கிட்டு வரும்போது எதிர்த்த மாதிரி துர்வாசர் வருகிறார். நமக்கு புராணங்கள் சிலது படித்ததான் நமக்கு தெரியும், துர்வாசர் எப்பவுமே கோபமான முனிவர். அப்போ அந்த அம்மா கொடுக்கும்போது எனக்கு வேண்டியதில்லை, நான் சன்னியாசி, அதை நீயே வச்சுக்கொள். இல்லை இல்லை, என்னை விட உயர்ந்தவர், அதனால் உங்களுக்கு கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க. கம்பல் பண்ணி அவர் கையில் கொடுத்துட்றாங்க. அவரும் வாங்கிட்டு திரும்பவும் அவருடைய நோக்கி போகிறார். எதிர்த்த மாதிரி தேவேந்திரன் வருகிறான், இந்திரன் வருகிறான். இந்திரன் எப்படியுமே ஐராவதம் என்கின்ற யானையில் வருகிறான். நல்லா தெரியும் நமக்கு, நம்ம இதில் வட்டம் மாவட்டம் வரும்போது எப்படி வருவாங்க, அந்த மாதிரி இந்திரன் வருகிறான். அப்போ துர்வாசர் என்னை விட உயர்ந்தவராச்சு, அதாவது தேவேந்திரன் இல்லையா, இந்திரலோகத்துக்கு தலைவன், அவருக்கு கொடுக்குறார், நீ மாலையை வச்சுக்கோங்கன்னு. ஆனால் இந்திரனுடைய அகம்பாவம் என்னன்னா, இடது கையில் ஒரு குச்சியில் அந்த மாலையை இப்படி வாங்குறார். அந்த மாலையானது கீழே விழுந்தோடனே அந்த ஐராவதம் அதை மிதித்து துவம்சம் பண்ணிடுது. ஏற்கனவே துர்வாசரை பற்றி நமக்கு தெரியும். அந்த துர்வாச முனி சபிக்கிறார், நீ முழுக்க முழுக்க உன்னுடைய பொலிவிழந்து ஒன்றுமில்லாமல் போவாயின்னு சபிக்கிறார். ஐராவதம் வெள்ளை யானை கருப்பாயிருது. இப்போ நமக்கு தெரியும், ஒரு கான்ஸ்டியூஷன் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் மந்திரிக்கு பதவி இழந்தால் எல்லா மந்திரிக்கும் போயிடும் பதவி. இந்திரன் சபிக்கப்பட்டவுடன் அத்தனை தேவர்களும் பொலிவிழந்து முடிஞ்சு அதோட. அப்போ உடனே கேட்குறாங்க துர்வாசர்கிட்ட, இதுக்கு என்ன வழி? நாரதரிடம் கேளுங்கள். நாரதர் வராரு, அவர்கிட்ட கேட்குறாங்க என்ன வழின்னு. அவர் சொல்கிறார், பாற்கடலிலிருந்து அமுதம் வந்து இவங்கெல்லாம் சாப்பிட்டா சரியாக போயிடும். பாற்கடல் கடையணுமே, பாற்கடல் கடையருக்கு என்ன பண்ணுறது? சொல்கிறார், மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வச்சு ஒரு பக்கம் அசுரர்கள், ஒரு பக்கம் தேவர்கள். அசுரர்களுக்கு இந்த அமுதம் போயிடக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே ரொம்ப பலசாலிகள். இவங்கெல்லாம் சேர்ந்து கடையிறாங்க. அந்த மத்து வெயிட்டு தாங்காமல், இந்த பக்கம் வாசுகியினுடைய சக்தி தாங்காமல் மத்து கவிழப்போகுது. அப்போது பெருமாளினுடைய 10 அவதாரங்கள் நமக்கு தெரியும். மச்சமாய் கூர்மமாய் கோரவராகமாய் மானிடச் சிங்கமாய் வாமன வடிவெடுத்து பரசுராமன் ராமன் பலராமன் கிருஷ்ணன் என்று இனி கல்கி காண்போம். தன்னுடைய ரெண்டாவது அவதாரம் கூர்மாவதாரம். கடலுக்கு அடியில் ஆமை வடிவெடுத்து அந்த மத்தை தூக்கி நிறுத்துகிறார். பால் கடல் கடையப்படுகிறது, அமிர்தம் வருது. அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு வெளியே கொண்டு வராங்க. வரும்போது இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, தேவர்களும் அசுரர்களும் பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த மாதிரி அதை எடுத்து வெளியே கொண்டு வரும்பொழுது அது நிறைந்து தழும்பி 4 இடத்துல விழுந்தது. நம்முடைய பாரத தேசத்தினுடைய பெருமை அது. இந்த புண்ணிய பூமின்னு சொல்கிறதுக்கு 4 இடத்துல நமக்கு தெரியும். பிரயாகை இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய அலகாபாத், உஜ்ஜயினி, நாசிக், 4 இடத்துல விழுந்தது. அதனால தான் 144 வருஷத்துக்கு அப்புறம் மகா கும்பமேளா நடந்தது. அந்த விழுந்த அமிர்தத்தினுடைய காலம், திதி, நேரம் எல்லாம் கணித்து குடிக்கிறனால அந்த கங்கை ஆற்றில் அந்த நதிகளில் குளித்தால் நமக்கு மோட்ச பிராப்தி, நம்முடைய பாவங்கள் நீங்கும். நம்ம ஒரு நெரேட்டிவ் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்சுருக்காங்க. அதனால் நம்மளாலும் முடியும். இப்போ ஜி நிறைய விஷயங்கள் சொன்னார். அது கேட்ட உடனே எனக்கும் மனசுக்கு ரொம்ப சங்கடம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம படிக்கிறோம். ஜி அந்த பகுதியில் நேரில் போயிட்டு வந்து சொல்லும்போது அது கண் கூட பார்த்த மாதிரியே இருந்தது. எப்படி நம்முடைய தர்மம் நம்ம எல்லாம் மறந்து நிறைய விஷயங்கள் மறந்துருக்கோம். ஒரு 150 வருஷத்துக்கு முதல்ல டெலிஃபோனை கண்டுபிடித்தவன் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். அவனுடைய மனைவி பெயர் தெரியுமா யாருக்காவது?
மார்கரெட் ஹெலோ அவன் கண்டுபிடிச்சி முதல் ஃபோன் கண்டுபிடிச்சி அவன் சம்சாரத்தை கூப்பிட்றான் ஹலோன்னு. நம்ம உடனே ஹலோன்னா அடுத்தவங்களை கூப்பிடுறதுன்னு இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 200 வருஷங்களாக யாரை கூப்பிட்டாலும் ஹலோ ஹை. இந்த ரெண்டு விஷயங்களும் நாம் முதல்ல மாற்றணும். ஹலோ என்பது அடுத்தவனுடைய மனைவியுடைய பெயர். ஹாய் என்பது ஒருத்தரை பார்த்தோன்னா ஹாய் அப்படின்னு கூப்பிட்டோம்னா, ஹாய் என்பது நம்முடைய எல்லாரும் கிராம பகுதியிலிருந்து வந்திருக்கிறோம். ஹைனா எதை ஓட்டுவோம்னு நமக்கு தெரியும். அதனால் தயவு செய்து இந்த நிமிஷத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெருமக்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள், எந்த சூழ்நிலையிலையும் ஹலோ ஹை கூப்பிட இதெல்லாம் வந்து நமக்கு முன்னாடி நம்மளை அடிமைப்படுத்துறதுக்காக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க. இதுதான் நான் அந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயங்கள். இது இத்தனை நேரம் கேட்டிருந்த உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரதம் அணித்திருநாடே. வந்தே மாதரம். நன்றி, நமஸ்தே.